நீங்க அந்த கான்ஸ்பிரசி, அந்த சதித்திட்டத்துல நீங்க இன்வால்வ் ஆயிருந்தீங்கன்னா அந்த குற்றத்தை செய்த தண்டனை செய்தவர்களுக்கு என்ன தண்டனையோ அதே தண்டனை மேக்சிமம் தண்டனை உங்களுக்கும் கொடுக்கலாம். நீங்களும் அந்த குற்றத்தை செய்த மாதிரியே அது அர்த்தம். அப்ப நான் கான்ஸ்பிரசி தான் பண்ணல, நான் குற்றம் பண்ணல, நான் சரிதான் சதித்திட்டத்துல தான் இருந்தேன், நான் கொலை பண்ணல நீங்க சொல்ல முடியாது. கொலைகாரர்களுக்கு என்ன தண்டனையோ அதே தண்டனை தான் உங்களுக்கு வரும். கான்ஸ்பிரசி, காமன் இன்டென்ஷன் என்கிறது பொதுப்படையா நடக்கிறது இல்லை. ஒரு 4 செவருக்குள்ள குற்றவாளிகளும் இந்த சதித்திட்டம் தீட்டுபோரும் மட்டுமே உட்கார்ந்து பேசி இப்படி இப்படி செய்யணும்னு சொல்றது, அதுதான் கான்ஸ்பிரசி, அதுதான் சதித்திட்டம். காமன் இன்டென்ஷன் இப்படி செஞ்சுட்டு வாப்பான்னு சொல்றதும் வெளி நபர்களுக்கு தெரியாது. யார் செய்கிறார்களோ அவருக்கும் அந்த காமன் இன்டென்ஷன் நபருக்கு மட்டும்தான் தெரியும். காமன் இன்டென்ஷன் கான்ஸ்பிரசின்னு சொன்னாலும் பல்சர் சுனி உட்பட எந்த குற்றவாளியுமோ யாருமோ கோர்ட்டுல திலீப்பை வந்து இவர் இந்த சதித்திட்டம் பண்ணாரு, இவருக்கு அந்த பொது எண்ணம் இருந்தது அப்படின்னு யாருமே சாட்சியம் சொல்லல. அப்போ இந்த காமன் இன்டென்ஷன், இந்த கான்ஸ்பிரசி சொல்றாங்க, அந்த ரெண்டு செக்ஷனும் திலீப் மேல உங்களால ப்ரூவ் பண்ண முடியலன்னா அந்த கூட்டு வன்முணர்வு செக்ஷன்ல இருந்து நீங்க அவர் பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியாது. நடிகர் திலீப்பையும் அந்த வன்கொடுமை செய்தவர்களையும் நேரடியா கனெக்ட் பண்ற மாதிரி எந்த மெட்டீரியலும் எந்த ஆதாரங்களும் கோர்ட்டுக்கு கிடைக்கலன்னா கோர்ட்டால ஒரே வழிதான் செய்ய முடியும், அவரை விடுதலை பண்ணிருக்காங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், welcome to Unmaiyum Poimaiyum. நம்மளுடைய இந்த சேனலா உண்மையும் பொய்மையும்ல அரசியல் விஷயங்களை மட்டும் பார்க்காம சமுதாயத்தை பாதிக்கின்ற, சமுதாயத்தை உலுக்கி எடுக்கின்ற, சமுதாய மக்களின் மனதை மிகவும் நோகடிக்கின்ற விஷயங்களையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இந்தியா முழுமையும் அதிர்வலை ஏற்படுத்த ஒரு விஷயத்தை குறித்து தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது ஒரு பிரபல நடிகை பாலியல் வன்முறை செய்யப்பட்டு அந்த வழக்குல மலையாள நடிகரான நடிகர் திலீப் மற்றும் பல்சர் சுனி போன்ற ரவுடிகள் சார்ஜ் ஷீட் செய்யப்பட்டு அவர்கள் மேல் வழக்கு பதிவு செய்யப்பட்டது உங்களுக்கு தெரியும். அந்த வழக்குக்கான தீர்ப்பு தான் இப்ப வந்திருக்கு. அதுதான் மறுபடியும் ஒரு அதிர்வலைகளையும் பேசும் பொருளாகவும் கேரளாவில் மட்டும் இல்லாம இந்தியா முழுசுக்கும் மாறி இருக்கு. உங்க அனைவருக்கும் தெரியும், ரேப் அல்லது இந்த கேங் ரேப்புங்கிறது எல்லா கொடுமைகளும் ஒரு சமுதாயத்துக்கு எதிரான கொடுமை என்றாலும் அது அந்த பெண்ணுக்கு மட்டும் எதிரான ஒரு கொடுமையா இல்லாம சமுதாயத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய, பெண்ணினத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு கொடுமையா தான் நம்ம அதை பார்க்கணும். அதை ஒரு தனிப்பட்ட ஒரு நபரோட கொடுமையா பார்க்க கூடாது. அப்படி பார்த்தா தான் அந்த வன்புணர்வு அல்லது அந்த ரேப்புங்கிறத இந்த சமுதாயத்திலிருந்து நாம களைய முடியும். சரி, 2017 ஓடுகிற வண்டியில ஒரு பிரபல நடிகை பல்சர் சுனி மற்றும் பிற நபர்களால பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானாங்கிறத நாம் எல்லாம் அறிவோம். அவங்க வெளியில வந்து என்ன சொல்றாங்க, பிரபல மலையாள நடிகர் திலீப், அப்போ அந்த சமயத்துல அம்மா, அதாவது மலையாள நடிகர்கள் அசோசியேஷனோட பிரசிடென்டா இருந்தவர் இந்த திலீப், மலையாள சினிமா சர்க்கிள்ல மிகவும் பரிச்சயமான சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த சினிமா சர்க்கிள்ல கோலோச்சக்கூடிய நபரா அவர் இருந்தாரு, தன்னுடைய விரல் அசைவுல அந்த சினிமா இண்டஸ்ட்ரியை வச்சிருந்தான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் ஒரு ஆளுமை மிக்க, அதே சமயத்துல அதிகார வர்க்கம், அதிகாரம் படைத்த ஒரு நபரா இருந்தாருன்னு சொல்றாங்க. அவரோட வாழ்க்கையில் நடந்துச்சுன்னா, அவருடைய முதல் மனைவி இன்னொரு மலையாள நடிகை திரு மஞ்சு வாரியர் அவர்களை திருமணம் பண்ணி, இப்ப அவங்களை டைவர்ஸ் பண்ணி இரண்டாவதாக காவியா மாதவன் ஒரு நடிகை இப்போ திருமணம் பண்ணியிருக்கிறார். இதுல இவரோட முதல் திருமணம் மலையாள நடிகை மஞ்சு வாரியர் நடக்கும் போது அதுல இவருக்கு திருமணத்துக்கு அப்பாற்பட்ட உறவுகள் இருந்தாகவும் அதனால மஞ்சு வாரியர் அவர்கள் அவர் விவாகரத்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு கிசு கிசு வந்துச்சு. அப்ப இதன் பின்னணியில தான் இந்த பிரபல மலையாள நடிகை ஒருவரோட அந்த பாலியல் பலாத்காரமும் சேர்த்து பார்க்கப்படுது. இவருக்கு அவங்க என்ன சொல்றாங்க அந்த பிரபல நடிகைனா, நான் சொல்லிதான் மஞ்சு வாரியர் இவருக்கு மாற்ற பெண்களோட ஒரு தொடர்பு இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிட்டாருன்னு அவர் நினைச்சாரு. அதனால என் மேல எப்போது வன்மத்திலே இருந்தாரு. அதனால என்னை பழிதீர்க்கணுங்கிறதுக்காக பல்சர் சுனி உட்பட பல அடியாட்களை கூட்டி வச்சு அவங்க மூலமா இந்த பாலியல் பலாத்காரத்தை நிகழ்த்திட்டாருன்னு அவர் மேல அப்போ குற்றச்சாட்டு வந்துச்சு. இது இந்தியா முழுசுமே உலுக்குச்சு. குறிப்பா மலையாளம் பிலிம் இண்டஸ்ட்ரியே பெருமாறியா உலுக்கிருச்சு. அப்ப மலையாளம் பிலிம் இண்டஸ்ட்ரியில் அந்த சமயத்துல இருந்தவங்க எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இவர் இப்படி செய்யக்கூடிய நபர் தான் சொல்ற மாதிரி தான் நிறைய பேர் சொல்லிக்கிட்டாங்க. மலையாளம் பிலிம் இண்டஸ்ட்ரியிலேயே நிறைய பேர் அவரை எதிர்க்கத்தான் செஞ்சாங்க. அப்ப இந்த வழக்குல இந்த நடிகர் திலீப்ங்கிறவரு 8வது குற்றவாளியா சேர்க்கப்படுறாரு. இந்த வழக்கும் நடக்குது. அப்ப நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த விஷயத்துல நடிகர் திலீப் மேல கேங் ரேப் அப்படிங்கிற அந்த அலிகேஷன் அந்த சார்ஜ் ஷீட்ல இல்ல. இந்த திட்டத்துக்கு அவர் உதவி சதியோட சேர்ந்து உதவி செய்தாருன்னு சொல்லி கிரிமினல் கான்ஸ்பிரசி 120Bயும் செக்ஷன் 34 ஆஃப் IPCலையும் அவர் மேல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றாங்க. அப்ப இது ரெண்டுக்கும் என்ன அப்படின்னா, நீங்க அந்த கான்ஸ்பிரசி அந்த சதி திட்டத்துல நீங்க இன்வால்வ் ஆயிருந்தீங்கன்னா அந்த குற்றத்தை செய்த தண்டனை செய்தவர்களுக்கு என்ன தண்டனையோ அதே தண்டனை மேக்சிமம் தண்டனை உங்களுக்கும் கொடுக்கலாம். நீங்களும் அந்த குற்றத்தை செய்த மாதிரியே அது அர்த்தம். அப்ப நான் கான்ஸ்பிரசி தான் பண்ணல, நான் குற்றம் பண்ணல, நான் சதிதான் சதி திட்டத்துல தான் இருந்தேன், நான் கொலை பண்ணல நீங்க சொல்ல முடியாது. கொலைகாரர்களுக்கு என்ன தண்டனையோ அதே தண்டனை தான் உங்களுக்கு வரும். இந்த வழக்குல இருந்து நடிகர் திலீப் இந்த கூட்டு சதி மற்றும் செக்ஷன் 34 காமன் இன்டென்ஷன்ல இருந்து காமன் இன்டென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுல இருந்து அவர் விடுவிக்கப்பட்டு முற்றிலுமாக இந்த வன்புணர்வு வழக்குல இருந்து அவர் விடுவிக்கப்படுறார். நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொள்ளுதுன்னா, நடிகர் திலீப்புக்கு எதிரான எந்த ஆதாரமும் இல்லை, அவரை நான் பனிஷ் பண்ண முடியாது, அவரை விடுதலை செய்கிறேன். பல்சர் சுனி மற்றும் 5 பேர் அவங்க என்ன சொல்றாங்கன்னா 20 ஆண்டு கால கடுங்காவல் தண்டனை விதிக்கிறாங்க. அப்ப இதுதான் இந்த இதோட தீர்ப்பு. இது மீண்டும் பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்கு. பெமினிஸ்ட் மற்றும் சமுதாய நலன் கொண்டவர்கள்லாம் திலீப்பை எப்படி வெளியில விட்டாங்க, நீதிமன்றம் சரியான தீர்ப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. சரி, அப்புறம் வழக்கம் போல சொல்லுவேன், நதிமூல ரிஷி மூலம் உங்களுக்கு இந்த கதையை நான் சொல்லிட்டேன். என்ன நடந்ததுங்கிறது இந்த கேஸோட ஃபேக்ட்ஸ் ஆஃப் the case சொல்லுவாங்க. அந்த கேஸோட தன்மைகளை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அப்போ சட்டப்படி இது எப்படி இந்த தீர்ப்பு வந்திருக்குன்னு பார்க்கணும். அதாவது ஒரு விஷயத்துல நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த வழக்குல ஓவர்ட் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை எடுத்து செய்தல். ஒரு கொலைன்னா கொலை பண்றவன், வன்புணர்வுனா வன்புணர்வு பண்றவன், கொள்ளை அடிக்கிறதா கொள்ளை அடிக்கிறவன், இவங்க வந்து ஓவர்ட் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காரியத்தை செய்கிறவர்கள். அவர் கிடையாது இந்த வழக்குல திலீப். திலீப் எந்த ஓவர்ட் ஆக்டையும் செய்யவில்லை. அப்ப திலீப் மேல என்ன கேஸ் இருக்கு? சதித்திட்டம், 120B conspiracy, அப்புறம் காமன் இன்டென்ஷன், இது ரெண்டுமே அவர் மேல இருக்கிற சார்ஜ் ஷீட். அதனால வன்முறை சார்ஜ் அவர் மேல சேர்ந்தது. இதெல்லாம் இருந்ததுனால அவங்க எல்லாம் என்ன சார்ஜ் பண்ணாலும் அதுக்கு நீயும் குற்றவாளி ஆவாயின்னு சொல்லி அவர் மேல அந்த வன்புணர்வுக்கும் சார்ஜ் வரும். அப்போ திலீப்பை நீங்க பனிஷ் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? அந்த கான்ஸ்பிரசியும் காமன் இன்டென்ஷனையும் நீங்க நிரூபிச்சால்தான் உங்களால அந்த நடிகர் திலீப்பை இந்த வன்புணர்வு வழக்குல நீங்க பனிஷ் பண்ண முடியும். இப்போ நீங்க இந்த வழக்குல பாத்தீங்கன்னா கான்ஸ்பிரசினா என்ன, காமன் இன்டென்ஷன்னா என்ன நீங்க புரிஞ்சுக்கணும். கான்ஸ்பிரசி காமன் இன்டென்ஷன் என்கிறது பொதுப்படையா நடக்கிறது இல்ல. ஒரு 4 செவருக்குள்ள குற்றவாளிகளும் இந்த சதித்திட்டம் தீட்டுபோரும் மட்டுமே உட்கார்ந்து பேசி இப்படி இப்படி செய்யணும்னு சொல்றது, அதான் கான்ஸ்பிரசி, அதுதான் சதித்திட்டம். காமன் இன்டென்ஷன் இப்படி செஞ்சுட்டு வாப்பான்னு சொல்றதும் வெளி நபர்களுக்கு தெரியாது. யார் செய்கிறார்களோ அவருக்கும் அந்த காமன் இன்டென்ஷன் நபருக்கு மட்டும்தான் தெரியும். அப்ப இந்த கான்ஸ்பிரசி காமன் இன்டென்ஷனை ஜென்ரலா குற்றவாளி யாருமே குற்றம் சுமத்துறீங்களோ அவங்களோட உதவி இல்லாம நீங்க நிரூபிக்கிறது கிட்டத்தட்ட கஷ்டமான காரியம். ஏன்னா வெளியில உள்ள யாருக்கும் தெரியாது. கான்ஸ்பிரசி உங்களுக்கு எப்படி தெரியும்? அது குற்றம் செய்கிறவங்களுக்கு இவர் வந்து இப்படிலாம் செஞ்சு கொடுக்கணும்னு சதி சொன்னார்னா அவருக்கும் இந்த சதி திட்டம் தீட்டுபவருக்கும் குற்றம் செய்பவர்களுக்கு மட்டுமே ஒரு தெரிஞ்ச விஷயம். காமன் இன்டென்ஷன் இவருக்கு எல்லாத்துக்கும் இந்த சேர்ந்த எண்ணம் இருந்துங்கிறதும் யாருக்கு தெரியும்? சதி திட்டம் தீட்டுறவருக்கும் குற்றம் செய்பவர்களுக்கு மட்டுமே தான் தெரியும். அப்போ இந்த விஷயம் வெளியில வரணும்னா குற்றம் செய்பவர்களோட வாக்கு மூலம் ரொம்ப முக்கியம். அதனாலதான் என்ன சட்டத்தை நிறைய பேர் திட்டுவாங்க, என்ன அவன் கொலை பண்ணிட்டான், இவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கான், அவனை அப்ரூவரா மாத்துறீங்களே, அப்ரூவரா மாத்தினா அப்ப தப்பு பண்ணலாம் மன்னிச்சிருமான்னு கேட்டா அதுதான் சட்டத்துல இதுக்குள்ள வழிமுறை. நீங்க புரிஞ்சுக்கணும். சில தவறுகள் எவிடன்சஸ் கிடைக்காது. அந்த எவிடன்சஸ் கிடைக்காத போது யார் கூட உட்கார்ந்து தப்பு பண்ணாங்களோ அவனோட சாட்சியத்துக்கு தான், அவனுக்கு தான் எல்லாம் தெரியும். அப்ப அவன் தெரிஞ்சாதான் அந்த குற்றத்தை நீங்க அன்ராவல்னு சொல்லுவாங்க, கட்ட விழுக்க நீங்க முடியும். அதுக்காகத்தான் ஆட்களை அப்ரூவரா மாத்துவாங்க. அப்ரூவரா மாத்தும் போது இப்படி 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 நடந்துச்சு அவர் சாட்சி சொல்லும் போது அதன் மூலமா நீங்க இந்த கான்ஸ்பிரசி பண்ணால நீங்க புடிச்சு அவருக்கு சார்ஜ் ஷீட் பண்ணி உள்ள அவரை நீங்க கன்விக்ஷன் பண்ணி உள்ள போடலாம். ஏன்னா சிவர் மறைவுல என்ன நடந்து நீங்க பேரளவுல சார்ஜ் ஷீட் போட்டாலும் நிரூபிக்கக்கூடிய எந்த ஆவணங்களும் உங்களுக்கு இருக்காது. அப்ப இந்த வழக்குல நீங்க திலீப் மேல அவர் வந்து இப்படி சொல்லி அவர் சொல்லிதான் பல்சர் சுனி மற்றும் மற்றவர்கள் எல்லாம் வந்து ரேப் பண்ணாங்க அப்படின்னு சொல்றதுக்குள்ள அந்த சதித்திட்டம் எங்க நடந்திருக்கும்? ஒரு 4 செவருக்குள்ள நடந்திருக்கும். அந்த காமன் இன்ட்ரெஸ்ட் பொதுவான எண்ணம் எப்ப இருந்திருக்கும்? அது ஒரு 4 செவருக்குள்ள நடந்திருக்கும். அப்ப அதை பத்தி தெரிந்தவர்கள் தான் பேச முடியும், மற்றவங்களாம் ஊகமா தான் சொல்ல முடியும். சதித்திட்டம் நடந்திருக்கா அப்படிங்கிறது ஊகமா தான் சொல்ல முடியும். அப்ப யாரால சொல்ல முடியும்? அவர் கூட இருந்தவர்களால தான் சொல்ல முடியும். அதனாலதான் அப்ரூவர் அப்படின்னு மாத்துவாங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா காமன் இன்டென்ஷன் கான்ஸ்பிரசின்னு சொன்னாலும் பல்சர் சுனி உட்பட எந்த குற்றவாளியுமோ யாருமோ கோர்ட்டுல திலீப்பை வந்து இவர் இந்த சதித்திட்டம் பண்ணாரு, இவருக்கு அந்த பொது எண்ணம் இருந்தது அப்படின்னு யாருமே சாட்சியம் சொல்லல. அப்போ இந்த காமன் இன்டென்ஷன், இந்த கான்ஸ்பிரசி சொல்றாங்க, அந்த ரெண்டு செக்ஷனும் திலீப் மேல உங்களால ப்ரூவ் பண்ண முடியலன்னா அந்த கூட்டு வன்முணர்வு செக்ஷன்ல இருந்து நீங்க அவர் பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியாது. ஏன்னா எவனோ ஒருத்தன் பண்ண, எவனோ ஒருத்தன் போற போக்குல என்ன கூட்டு என்ன காமன் இன்டென்ஷன் சொல்லிட்டு போயிட்டான், என்ன சதின்னு சொல்லிட்டு போயிட்டான், அதை எப்படி நீங்க நிரூபிப்பீங்க? அப்ப இந்த சதியில், இந்த வன்கொடுமை சதியில் திலீப் ஈடுபட்டார் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு ப்ராசிக்யூஷன் தவறிடுச்சு. பழைய காலங்கள்ல பாத்தீங்கன்னா எவிடன்ஸ் கொடுத்து தான் நீங்க நிரூபிக்கணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஆனா இப்ப அப்படி இல்லை, நீங்க மானிட்டரி டிரான்சாக்சன் மூலமா பண்ணலாம். பேங்க்ல, இவர் பேங்க்ல இருந்து அவருக்கு பணம் போயிருக்கு, இவர் அவருக்கு போன் பண்ணிருக்காரு, இவர் அவருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பியிருக்காரு, மெசேஜ் அனுப்பி எத்தனையோ வழிகளை நீங்க நிரூபிக்கலாம் போலீஸ். அப்படி எந்த வழியிலும் இந்த வழக்குல நீங்க புரிஞ்சுக்கணும், திலீப்பையும் இந்த வன்கொடுமை செய்த குற்றவாளிகளையும் இவங்களால கனெக்ட் பண்ண முடியல. அப்போ நீதிமன்றத்துக்கு இந்த வழக்குல திலீப் சம்பந்தப்பட்டிருக்காருன்னு சொல்லி அவர் சார்ஜ் ஷீட் போட்டாலும் அவர் குற்றத்தை பிராசிக்யூஷன், அதாவது அரசு தரப்பு நிரூபிக்க தவறிவிட்டதுங்கிறத தவிர எடுக்க வேற வழி இல்லைங்கிறது தான் சட்டப்படியான உண்மை. ஏன்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், புத்தி இதை ஒருவேளை இந்த கிரைமை வந்து திலீப் செஞ்சிருந்தாருன்னா அவர் புத்திசாலித்தனமா அந்த கிரைமை செஞ்சுட்டாரு. தனக்கும் அந்த குற்றவாளிகளுக்கும் உள்ள அந்த சம்பந்தம் எங்கேயுமே நிரூபிக்க முடியாத மாதிரி ஒரு கேப் அவர் கிரியேட் பண்ணி வச்சிட்டாரு. இவங்க குற்றம் பண்றாங்க, அந்த குற்றத்தை இது ஒருவேளை உண்மையா இருந்து நீங்க நினைச்சாலும் அதை நீங்க திலீப் மேல சம்பந்தப்படுத்த முடியவில்லை. அப்போ மலையாள பிலிம் இண்டஸ்ட்ரியில நிறைய பேர் மலையாள இவர் தான் பண்ணார் நீங்க விரல் நீட்டி சொன்னாலும் அதை நிரூபிக்கக்கூடிய சாட்சியங்கள் எதுவுமே இல்லைன்னா அப்ப சட்டப்படி உங்களுக்கு தெரியும், மனிதர்கள் பேச மாட்டார்கள், சாட்சியங்கள் தான் பேசுவோம். இவன் குற்றவாளி ஒரு நீதிபதி தெரிஞ்சிருந்தாலுமே அவர் முன்னால் என்ன சாட்சியங்கள் இருக்கிறதோ அந்த அடிப்படையில் தான் அவர் தீர்ப்பு எழுத வேண்டும். அப்படி அந்த செஷன்ஸ் நீதிபதி முன்பிருந்த சாட்சிகள் என்ன சொல்லுச்சுன்னா, யாருமே இந்த குற்றவாளிகளோ வேற யாரும் குற்றவாளிகள் தான் மெயினா சொல்லணும், அவங்க தான் அந்த கான்ஸ்பிரசி காமன் இன்டென்ஷன் உங்களுக்கு சொல்லணும், புரியுதா? ஏன்னா இந்த கான்ஸ்பிரசி காமன் இன்டென்ஷனும் 4 சுவர்களுக்குள் குற்றவாளிக்கும் சதி தீட்டர்களுக்கும் நடக்கும். அப்ப இவங்க அவரை குற்றம் சாட்டினா தான் அதை மேஜரா நீங்க ப்ரூவ் பண்ணணும். அவங்களும் குற்றம் சாட்டவில்லை. அது மட்டும் இல்லாம இப்போ அந்த பாதிக்கப்பட்ட நடிகர் என்ன சொல்ல முடியும்னா, அவரை கடத்திட்டு போறாங்க, கடத்திட்டு போய் கற்பழிக்கிறாங்க, அந்த இடத்துலயோ அந்த சமயத்துல அவருக்கு போன மாதிரி அப்படி எதுவுமே கிடையாது. அப்போ அந்த நடிகையாலும் அந்த சம்பவத்துக்கு அப்புறம் உள்ள விஷயங்கள்லாம் சொல்ல முடியுமே தவிர, அதுக்கு முன்பு நடந்த விஷயங்களை அவங்களால ஊகமா தான் சொல்ல முடியுமே தவிர தெளிவாக சொல்ல முடியாது. Hearsay evidence is not admissible. அடுத்தவங்க சொல்லதை நான் கேட்டு சொன்னேன் அப்படிங்கிறது சட்டத்தில் எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அப்போ ஹியர்சே எவிடன்ஸா தான் அவங்க சொல்ல முடியும். இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னா அந்த நடிகர் திலீப்பையும் அந்த வன்கொடுமை செய்தவர்களையும் நேரடியா கனெக்ட் பண்ற மாதிரி எந்த மெட்டீரியலும் எந்த ஆதாரங்களும் கோர்ட்டுக்கு கிடைக்கலன்னா கோர்ட்டால ஒரே வழிதான் செய்ய முடியும், அவரை விடுதலை பண்ணிருக்காங்க. அப்ப இது ஒரு பக்கம் இருந்தாலும் இதற்கு அடுத்து நம்ம வேலை பார்த்தோம்னா, நான் ஒரே ஒரு கேள்விதான் மனசுல எழும். இப்ப அந்த நடிகைய பண்புணர்வு செஞ்சுட்டாருன்னு திலீப் மேல, அதாவது சினிமால இருக்கிற ஒரு டாப் ஸ்டார் மேல இந்த அலிகேஷன் வருது. அப்ப cinema industry, Kerala cinema industry கொஞ்சம் பிரிஞ்சிருச்சு. எனக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருந்துச்சு. சில பேர் திலீப்பை கூட சப்போர்ட் பண்ணாங்க. அப்ப அவங்ககிட்ட நான் சொல்ற ஒரே ஒரு கேள்விதான், இதே இந்த நடிகைய பண்புணர்வு செஞ்சாருன்னு சொல்லி வெளியூர் நபர் குற்றச்சாட்டு பண்ண எல்லாருமா சேர்ந்து இருந்தா அந்த நடிகை கூட நின்றுருப்பீங்க. ஆனால் வருத்தத்திற்குரிய விஷயம் என்னன்னா, நிறைய பேர் திலீப் கூட தான் அந்த சமயத்துல நின்னாங்க. அப்போ அது பெரிய இஷ்யூ ஆனதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் கலந்துட்டு கலந்துட்டு நடுவில் நிக்கிறோம் அல்லது நாங்க பாதிக்கப்பட்டோம் நிக்கிறோம் சொன்னாங்க. உண்மை என்னவென்றால், இந்த சம்பவம் நடக்கும்போது திலீப்புக்கு தான் மலையாளம் பிலிம் இண்டஸ்ட்ரி ரொம்ப ஆதரவு கொடுத்துச்சு. ஏன்னா அவர் திலீப் கையில தான் அப்ப அம்மாவோட பிரசிடென்டா இருந்தாரு. அவர் தான் பெரிய பதவிகள்ல இருந்ததுனால அதை வச்சு அவரு எல்லாத்தையுமே விலகி எல்லாத்தையுமே தன் கைக்கு வாங்க பார்த்தாரு. ஆனாலும் சில பேர் வந்து எதிர்த்து ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சோன்னா மீடியா உள்ள வந்தா பெரிய இது இஷ்யூ ஆன உடனே நடிகர்கள் எல்லாம் மெது மெதுவா, உங்களுக்கு தான் தெரியும் நடிகர் இன்னைக்கு இப்படி பேசுவாங்க, நாளைக்கு அவர் இப்படி பேசுவாங்க, அரசியல்வாதிகளோட பல மடங்கு பல்ட்டி அடிக்கிறவங்க தான் நடிகரா இருக்க முடியும். அப்ப அவங்க என்ன சொன்னாங்க, இல்ல இல்ல நாங்கள் நடுநிலைமையோடு இருக்கிறோம், இல்ல நாங்கள் எதுவும் பாதிக்கப்பட்டவரோட தான் இருக்கிறோம், அவருக்கும் நியாயம் கிடைக்கணும்னு அப்பதான் பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுல ஒரே ஒரு கேள்விதான் கேட்பேன், ஒருவேளை அந்த நடிகையை இந்த வன்புணர்வு கொடுமைக்கு வெளியொருவர் ஆளாக்கி இருந்தார் என்றால் நீங்க எல்லாரும் திரண்டு நின்று உங்களுக்கு நீதி வாங்கி கொடுத்திருப்பீங்களா இல்லையா? அப்ப உங்கள ஒருத்தன் பண்ணாங்கிறதுக்காக அதை நீங்க மூடி மறைக்க பாக்குறது ரொம்ப தவறு. இப்ப கூட எல்லாரும் என்ன சொல்றாங்க, மலையாள பிலிம் இண்டஸ்ட்ரியில எல்லாருமே சொல்றதுதான், குறிப்பாக பெண்கள், இதுதான் நடந்தது, கேரள அரசு இதுக்கு மேல கண்டிப்பா அப்பீல் போகணும், அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் தான் நிறைய பெண்கள் மலையாள பிலிம் இண்டஸ்ட்ரியில சொல்றாங்க. இதுக்கப்புறமும் என்ன ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம்னா, இன்னும் இதுக்கு மேல அப்பீல் எல்லாம் இருக்குங்கிற சமயத்திலேயே நடிகர் திலீப்ப வாங்க வாங்க எல்லா அசோசியேஷன்ல சேர்ந்துக்கங்க சேர்ந்துக்கங்க இப்பவுமே அழைப்பு கொடுக்குறாங்க. அப்போ பாதிக்கப்பட்ட பெண் அவங்க எதுக்கு தேவையில்லாம திலீப்பை குறை சொல்லணும்? எல்லாரும் என்ன சொல்றாங்க, பணம் கொடுத்து வாங்க, அதெல்லாம் கிடையாது, அது ஒரு பக்கம் அவசியம் கிடையாது. இதுல நிரூபிக்க முடியவில்லைங்கிறது தான் இதுல ஃபேக்ட். நிரூபிக்க முடியவில்லை. இந்த கூட்டு சதி காரணமாகத்தான் இந்த வன்முணர்வு நடந்ததுன்னு யாராலும் நிரூபிக்க முடியல. அது பல்சர் சுனியும் அவர் கூட இருந்தவங்க அன்னைக்கு செய்த ஒரு தனிப்பட்ட குற்ற செயலா தான் பார்க்க முடிஞ்ச அளவுக்கு தான் கோர்ட்ல வந்து சாட்சிகள் இருக்கு. இதை வந்து இதுல வந்து திலீப்பை சம்பந்தப்படுத்துறதுக்கு எந்த சாட்சி இல்லைங்கும் போது நீதிமன்றத்துடைய கைகள் கட்டப்பட்டு விட்டன. இப்போதைக்கு வர்ற எவிடன்ஸ் இதுதான். இதுக்கு மேல எல்லாரும் என்ன ப்ரெஷர் பண்றாங்கன்னா, குறிப்பாக ஃபெமினிஸ்ட் பெண் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு மேல கவர்மெண்ட் கண்டிப்பா அப்பீல் போகணும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, நீங்க அந்த சமயத்துல உள்ள மலையாளம் பிலிம் இண்டஸ்ட்ரி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சில ஆட்கள்லாம் சொல்றாங்க, மோகன்லால் மம்முட்டி பெரிய நடிகரா இருந்தாலும் அவங்க எல்லாம் மீறி அந்த இண்டஸ்ட்ரியை தன் கையில வச்சு, இந்த சம்பவம் நடக்கிற சமயத்துல அந்த இண்டஸ்ட்ரியை தன் கையில வச்சிருந்தவர் திலீப் தான். அவர் அசைச்ச அசைவுகளுக்கெல்லாம் இந்த இண்டஸ்ட்ரி ஆடும், அந்த திமிர்ல தான் இதை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அவர் கிளீன் சீட் வாங்கிட்டு வெளியிலேயே வந்துட்டார். நீதிபதி தன் முன்னால் உள்ள எவிடன்ஸ் படி ஆர்டர் போட்டாங்க. நம்ம அதை மறுக்க முடியாது. அதுக்கு மேல மாத்தணும்னா அதுக்கு அப்பீல் தான் கொண்டு போகணும். ஏன்னா அவர் பண்ற குற்ற செயலுக்கும் திலீப்புக்கும் கனெக்ட் பண்ற மாதிரி எந்த சாட்சியும் இல்லை. ஏன்னா அந்த குற்றம் பண்ணவங்க அதை வெளியில வந்து சொல்ல போறதும் இல்ல. அதற்கான பினான்சியல் ட்ரெயில்பாங்க, பணம் அவர் பரிவர்த்தனையும் அவர் பேர்ல இருந்து இல்ல, வாட்ஸ்அப் இல்ல, மெசேஜ் இல்ல, எதுவுமே இல்ல, போன் இல்ல.
ஆனாலும் இவையெல்லாம் இல்லாமலே குற்றம் செய்ய முடியும், நீதிபதிக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் சாட்சியம் இல்லாததால் திலீப் வெளியே வந்து விட்டார். நிச்சயமாக கேரளா அரசு இதுக்கு மேல அப்பீல் பண்ணும். ஆனா இதுக்கு மேல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பரவலாக மலையாளம் பிலிம் இண்டஸ்ட்ரியில பேசப்பட்ட ஒரு விஷயம், இதில் இவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று எல்லாருமே ஆணித்தரமா சொல்றாங்க. மக்கள் மத்தியில் ஒரு பெரிய அதிருப்தி இருக்கு. அப்போ நிச்சயமா இனிமேல் எந்த பதவியில இருந்தா, எந்த அசோசியேஷன்ல இருந்தா அவர் வெளியில போனாரோ அதெல்லாம் திருப்பி அவரை சேர்க்க கூடாது. இதுதான் மலையாளம் பிலிம் இண்டஸ்ட்ரி பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையாகவும் அவர்களை இவர்கள் தகுதியான இடத்தில் வைத்து பார்க்கிறார்கள் என்பதற்கு ஒரு அடையாளமாக இருக்கும். அப்போ என்னோட முடிவு, திலீப் குற்றவாளி என்று நீதிமன்றம் முடிவு செய்து விட்டது. மக்கள் நீதிமன்றத்தில் நீங்கள் குற்றவாளியா என்பதை மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். மேலும் உயர் நீதிமன்றத்தில் அப்பீல் கண்டிப்பாக செய்வார்கள். நீதி என்றும் வெல்லும். மீண்டும் சந்திப்போம்.